அனைவருக்கும் இனிய வணக்கம். விருச்சக ராசிக்கார நண்பர்களே, உங்களுடைய வாழ்க்கை இந்த செப்டம்பர் 30க்கு பிறகு இப்படிதான் இருக்கும். உங்களுக்கான நேரம் வந்துவிட்டது. கவலைப்படாதீங்க. இது நாள் வரைக்கும் இந்த செப்டம்பர்ல பார்த்தீங்கன்னா ரொம்ப துன்பப்பட்டிருப்பீங்க. இதுக்கு முன்னாடி காலம் வரைக்கும் கூட இவங்க நினைச்சு பார்க்க முடியாத அளவுக்கு வாழ்க்கையில மிகப்பெரிய பிரச்சனைகளை கூட சந்திச்சிருப்பீங்க. ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல அவ்வித பிரச்சனைகள் என்பது உங்களுடைய வாழ்க்கையில இருக்காதுங்க. இந்த செப்டம்பர் மாதம் முடிஞ்சதுக்கு அப்புறமா உங்களுடைய வாழ்க்கை முழுமையா மாறப்போகுது. நீங்களே உங்களுடைய வாழ்க்கையில நினைத்து பார்க்க முடியாத அளவுக்கு நன்மைகளையும் மாற்றத்தையும் பார்க்க முடியும். இந்த செப்டம்பர் 30க்கு பிறகு இனிதான் உங்களுடைய வாழ்க்கையில ஆரம்பமே இருக்க போகுதுங்க. உங்களுடைய வாழ்க்கையில இனி வரக்கூடிய காலங்களில் எப்படிப்பட்ட வாழ்க்கை இருக்கு, என்னெல்லாம் நடக்க போகுது என்பதை பற்றி நாம் தெள்ள தெளிவாக பார்ப்போம். விருச்சக ராசிக்கார நண்பர்களே, உங்களுடைய வாழ்க்கையில இப்போ வரைக்கும் எப்படிப்பட்டதுன்னு நம்மளை பார்ப்போம். அதுக்கப்புறமா இனி நடக்க போறதை தெரிஞ்சுக்கிட்டா உங்களுக்கு ரொம்ப எளிமையானதாக இருக்கும். இந்த விருச்சக ராசிக்காரருடைய வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா செல்வம் கிடைச்சிக்கிட்டு இருக்கும் ஒரு சிலவங்கள வாழ்க்கையில. ஆனா அந்த கிடைக்கக்கூடிய செல்வத்தை எப்படி செலவு பண்ணுவாங்கன்னு அவங்களுக்கு தெரியாது, எப்படி செலவாகுன்றது தெரியாது. ஆனா செலவு மட்டும் இவங்களுக்கு ஆகிக்கிட்டே தான் இருக்கும். இந்த விருச்சக ராசினுடைய பார்த்தீங்கன்னா பெரிய பலமே இவங்களுடைய குடும்பம் தான். பெரிய பிரச்சனையே இவங்களுடைய குடும்பம் தான். எந்த அளவுக்கு ஒரு விஷயம் பலமா இருக்கோ அதே அளவுக்கு அந்த ஒரு விஷயம் கண்டிப்பா ரொம்ப பாதகரமா இருக்கும். இவங்க ரொம்ப நம்பிக்கை வச்சவங்களாம் இவங்க ஏமாத்திருப்பாங்க. ரொம்ப ரொம்ப அன்பு காமிச்சிருப்பாங்க, அவங்க கூட இவங்களை ஏமாத்திடுவாங்க. யாரை நம்புறதுன்னே தெரியாது. இவங்களுடைய வாழ்க்கையில பொறுத்த வரைக்கும் நம்புறவங்க எல்லாருமே ஏமாத்துறாங்கன்னு சொல்லிட்டு யார் மேலே நம்பிக்கை வைக்கிறதுக்கு கூட தைரியம் வராத ஒரு நபராக இருப்பார்கள் இந்த விருச்சக ராசிக்கார நண்பர்கள். இவங்களுடைய வாழ்க்கையில பொதுவாக பார்த்தோம் அப்படின்னாலே எல்லா விதமான துன்பங்களையும் அனுபவிச்சுட்டு கடைசி நிமிடங்கள்ல வாழ்க்கை எப்படியோ போயிட்டு போகுது அப்படின்னு இருக்கக்கூடிய நிலைமையில தான் இவங்களுடைய எண்ணங்கள் இருக்கும். யாராவது ஏதாவது சொல்லிட்டா போதும், மனம் நொந்துரும், அப்படியே மனசு போட்டு குழப்பிடும். மற்றவங்களாம் இவங்களை பத்தி ஏதாச்சும் சொல்லும் போது என்னை பத்தி தான் பேசுறாங்களே, ஏன் இப்படி பேசுறாங்க அப்படின்னு மனசுக்குள்ள படாத பாடுபடுவார்கள். இவங்களா மற்றவங்க மாதிரி பேசினா பேசிட்டு போ, எனக்குன்னு நீ பேசினா நடக்க போகுது அப்படின்ற மாதிரிலாம் இருக்க மாட்டாங்க. மற்றவங்க பேசிட்டாலே போதும், இவங்களுடைய மனசு படாத பாடுபட்டோம். ஐயோ நம்மளை பத்தி தான் பேசுறாங்களே, ஏன் இப்படி பேசுறாங்க, எதுக்காக இப்படி பேசுறாங்க, நம்ம என்ன தப்பு பண்ணோம் அப்படின்ற மாதிரி ரொம்ப மன உடஞ்சி போயிடுவாங்க. அந்த ஒரு நிமிஷத்துல பார்க்காத கவலை இருக்காதுங்க. அந்த அளவுக்கு கவலைப்பட்டுருவாங்க, துன்பப்பட்டுருவாங்க. இவங்களும் இதுல இருந்து வெளியே வரணும், இந்த மாதிரிலாம் நினைக்கக்கூடாது, இந்த மாதிரி விஷயத்துல பயப்படக்கூடாது, தைரியமா இருக்கணும்னு ஆசைப்படுவாங்க. ஆனா என்னங்க பண்றது, இவங்க எந்த அளவுக்கு முன்னேறி போகணும், முன்னேறி போனா சரியா இருக்கும்னு நினைக்கிறாங்களோ அந்த அளவுக்கு இவங்களுடைய சுத்தி இருக்கக்கூடிய நபர்கள் எல்லாருமே இவங்களை பின்தங்கி வர வச்சிருவாங்க.
முன்னேற்றங்கிறது நம்ம நினைச்சா மட்டும் நடக்காது, நம்ம கூட இருக்கவங்களும் சேர்ந்து நம்ம பண்ணாதான் அப்படி இருக்கும். ஆனா இவங்களுடைய வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் இவங்க எல்லாரும் சேர்ந்து பின்னாக்கி வர வச்சிருவாங்க. சரி, இந்த அக்டோபர் மாதம், இந்த செப்டம்பர் முடிஞ்சு அக்டோபர் மாதத்துக்கு அப்புறம்லாம் எப்படி வாழ்க்கை இருக்கு அப்படின்னு பார்க்கலாமா? இப்போ கடந்த மாதத்தை ஒப்பிடும்போது பார்த்தீங்கன்னா இந்த அக்டோபர் மாதம் கொஞ்சம் நற்பலனை ஏற்படுத்தக்கூடிய மாதமாக இருக்கிறது விருச்சக ராசிக்கு. மாதத்தின் தொடக்கத்துல பார்த்தீங்கன்னா வீட்டை அலங்கரிச்சல், புது புது விஷயங்களை வீட்டுக்கு வாங்கி வைக்கிறது, பழைய விஷயங்கள் ஏதாச்சும் ரிப்பேராக கிடந்தால் அது எல்லாத்தையும் பழுது பார்த்து மறுபடியும் பயன்படுத்துறது, வேறு ஏதாவது ஒரு பொருட்களை வாங்கி மகிழ்வதுன்னு உங்களுடைய வீட்டில் சந்தோஷங்கள் கொஞ்சம் கூடும். முக்கியமாக பணம் செலவுங்கிறது கொஞ்சம் அதிகமாக செலவாவதற்கு வாய்ப்புகள் இருக்குதுங்க இந்த காலகட்டங்களில். நீங்கள் சுற்றுலா செல்வதற்கும் வாய்ப்புகள் இருக்கு இந்த மாதங்கள்ல. உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு பார்த்தீங்கன்னா சாதகமாக ஒரு சில விஷயங்கள் நடக்குங்க. இந்த மாதத்துல முற்பகுதி பிற்பகுதின்னு பார்க்கும்போது உங்களுக்கு தொழில் சம்பந்தப்பட்ட விஷயங்களை கொஞ்சம் கஷ்டங்களாக இருக்கிறது. பொது பலன்களை பொறுத்த வரைக்கும் இப்படிப்பட்டிருந்தாங்க. இப்போ முக்கியமான பலன்களை பார்ப்போம் ராசி பலன்களாக. இந்த அக்டோபர் மாசத்துல விருச்சக ராசிக்கு எப்படிப்பட்ட திருமணம் குடும்ப வாழ்க்கை இருக்குன்னு பார்த்தீங்கன்னா உங்களுடைய குடும்பத்துக்குள்ள ஓரளவுக்கான மகிழ்ச்சிகள் கொஞ்சம் பெருகும். நீங்க வீட்டுக்கு செல்வத்தை கொண்டு வர்றது மூலியமா அவங்களுடைய மகிழ்ச்சி ரொம்ப பெருகெடுத்து இருக்கும். உங்க மேல மதிப்பும் உயர்வும் கொஞ்சம் உண்டாவதற்கு வாய்ப்புகள் இருக்கு. உங்களுடைய குடும்பத்துக்குள்ள காதல் சம்பந்தப்பட்ட விவகாரங்கள் வருவதும் அதோடு சேர்ந்து சண்டைகள் நடப்பதற்கும் வாய்ப்புகள் இருக்கு. திருமண பேச்சுவார்த்தை இப்போது உங்களுடைய வீட்டில் உண்டாகும். உங்களுடைய வீட்டில் காதல் இருந்துச்சு அப்படின்ற போது, நீங்க யாராச்சும் விரும்புறீங்கன்ற போது அந்த காதல் சரியாக இருக்கும். சண்டைகளை தாண்டி தான் அது திருமணத்திற்கு வரும். நீங்க வீட்டில் சொன்னோடனே திருமணம் வந்துடாது. அது சண்டைகள் கொஞ்சம் பிரச்சனைகள் வந்தாலும் அதன் பிறகு அது திருமணமாக நடக்கும். இந்த காலகட்ட கருத்து வேறுபாடுகள் மூலியமா நீங்கள் உங்களுடைய வாழ்க்கையில ஒரு சிலர் மூலியமா குடும்பத்துக்குள்ள உதவிகள் பெற முடியும். இந்த மாத காலகட்டத்துல உங்களுடைய வாழ்க்கையில ராசி தொழில் எப்படி இருக்கு, அதாவது பார்த்தீங்கன்னா ராசிக்கான வேலை தொழில் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா உங்களுடைய வேலை சரியான நேரத்தில் சிறப்பாக முடிப்பீர்கள். மாத தொடக்கத்துல உங்களுடைய தொழில் கொஞ்சம் அப்படி இப்படின்னு இருந்தாலும் அதன் பிறகு முன்னேற்றம் என்பது நிச்சயம் இருக்கும். இது நாள் வரைக்கும் பார்க்காத வேகம் உங்களுடைய வாழ்க்கையில தொழில நல்ல லாபத்தை பார்க்க முடியுங்க. எந்த அளவுக்கு லாபத்தை நீங்க பார்க்குறீங்களோ அதே அளவுக்கு உங்களுடைய வாழ்க்கையில் நீங்க செல்வத்தை செலவும் செஞ்சிருவீங்க. அதனால இந்த காலகட்ட காலங்களில் விருச்சக ராசிக்காரர்கள் கொஞ்சம் செலவுகளை கட்டுக்கோப்போட வைத்துக் கொள்வது நல்லதாக இருக்கும். அது மட்டும் இல்லைங்க, நீங்க வேலைக்கு செல்றதாக இருந்தாலும் சரி அங்கேயும் உங்களுக்கு தேவையான செல்லும் பணம் வந்து கிடைக்கும். ஆனாலும் அதை உங்களுடைய கைகளில் நீங்க வச்சுக்காம ஓட்டக்கை மாதிரி எல்லாம் செலவு பண்ணிடுவீங்க. அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா இந்த மாத காலங்களில் உங்களுக்கு
கொஞ்சம் அதிகரிக்கிறது இருக்குது. அதை நீங்கள் பொறுத்து
பார்த்து கையாள்வது சிறந்ததாக இருக்கும். முடிந்த
உங்களுடைய நண்பர்கள் உறவினர்கள் கேட்கும் பொழுது செல்வத்தை கொடுக்காமல் தவிர்ப்பது நல்லதாக இருக்குங்க.
யார் மேலேயும் அதிகப்படியான நம்பிக்கை வைத்து
உங்களையே ஏமாற்றிக் கொள்ள.
உங்களுக்கு பெரிய லாபம் அல்லது முன்னேற்றம் ஏற்படாது. மந்த நிலையில் எதிர்கொள்ள வேண்டியிருக்கும். உடல் ஆரோக்கியத்தில் கவனமாக இருக்க வேண்டும். உணவு பழக்கங்களை நீங்கள் சரியாக பார்த்துப்பது சிறந்தது. இந்த தேவையில்லாத குடிப்பழக்கம் போன்ற விஷயங்களை நீங்கள் தவிர்த்துக்கணும். இல்லைன்னா இந்த காலகட்டங்கள் இதனால் உங்களுக்கு உடம்பு சரி மிக பெரிய அளவு சரியில்லாமல் போவதற்கு வாய்ப்புகள் இருக்கின்றன. ஒரு சில துன்பங்கள் உங்களுடைய வாழ்க்கையில் தொடர்ச்சியாக இருப்பதால் முடிந்த அளவுக்கு நீங்கள் சில விஷயங்களை தவிர்த்துட்டு உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் இருப்பது சிறந்ததாக இருக்கும்.
முடிந்த அளவுக்கு இந்த காலகட்டங்களில் அதிகமாக நம்பிக்கையும் செலவுகளையும் குறைத்துக் கொள்வது நல்லதுங்க. இந்த விருச்சக ராசிக்காரர்கள் சரியான பாதையில் சென்றால் நன்மைகள் நடக்கும். தேவையில்லாத விஷயங்களை வழி நடத்தும் போதும் தேவையில்லாத பாதைகளில் செல்லும் போதும் நிறைய பிரச்சனைகளை சந்திக்க வேண்டிய நிலைமை ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் இருக்கிறதுன்றதை உறுதிப்படுத்திக் கொள்கிறோம். உங்களுடைய வாழ்க்கையில் இந்த விருச்சக ராசியில் பல துன்பங்களை கடந்துதான் இந்த மாதம் உங்களுக்கு போக போகுது என்பதை உறுதியாக தெரிகிறது. அதனால் முடிந்த அளவுக்கு சில பல விஷயங்களை நீங்கள் உங்களுடைய கைக்குள்ளே வச்சுப்பது நல்லதாக இருக்கும். இல்லைன்னா தேவையில்லாத விஷயங்களை சிக்கி கிட்டதுக்கு அப்புறமா மன உளைச்சல்ல ரொம்ப கஷ்டப்பட போறீங்க. அதனால முடிஞ்ச அளவுக்கு எல்லா விஷயத்தையும் பார்த்து சரிபக்கமாக போறது நல்லதாக இருக்கும் இந்த விருச்சக ராசிக்கார நண்பர்களுக்கு. உங்களுடைய வாழ்க்கை இனி வரக்கூடிய காலங்களில் இப்படிப்பட்டதுதாங்க. அதை நீங்க தெரிஞ்சுக்கோங்க, புரிஞ்சுக்கோங்க. இனி வரக்கூடிய காலங்களில் இந்த விருச்சக ராசியினுடைய மாசம் இப்படித்தான் அமைய போகுதுன்றதை உறுதியாக சொல்ல முடியும். எல்லாம் உங்களுக்கான காலங்கள் நேரங்கள் வரும்போது சாத்தியமாக நல்லதாக நடக்கும். நம்பிக்கையோடு காத்திருங்கள், நல்லது நடக்கட்டும். விருச்சக ராசிக்கான ராசி பலன்களை நாம் பார்த்து தெரிந்து கொண்டோம். நன்றி, வணக்கம்.